ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி என்னென்ன பூக்களெல்லாம் பூத்துருக்குன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து புதுசாகவும் சில பூக்கள் பூத்துருக்கு. ஸோ இது வந்து நம்ம லேண்ட் ஆர்கிட் இருக்குல்ல, அதில் வந்து இன்னொரு கலர் சூப்பராக இருக்குது. இது ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு பூ பூக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பூக்கவே இல்லை, ரீபாட்டிங் பண்ண பிறகு இது பூத்தாச்சு. இதோட க்ரோத் வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு குட்டி பாட்டில் வைக்கும்போது எந்த பூவுமே வரல. நான் வேறு பாட்டில் சேஞ்ச் ஆன பிறகு சரசராக வளர்ந்து இந்த மாதிரி அழகாக பூ பூக்குது. இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து இன்னொரு கலர் லேண்ட் ஆர்கிடும் இருக்குதுல்ல, அதில் ஒரு கிளையில் மட்டும் ரெண்டு கொத்து வந்திருக்கு. ஸோ நார்மலாக இதில் வந்து ஒரு கொத்தாட்டு தான், ஒரு கம்பு குச்சி மாதிரி நீண்டு தான் பூ வரும். இதுவும் பார்க்க செம்மையாக இருக்குது. ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது இந்த கலர். இதுலேயுமே நமக்கு வந்து புதிய புதிய செடிகள் வந்து நமக்கு வந்து கிழங்கு மூலமாக தான் வரும். இது ஒரு டைப்பான இது. இது வந்து புல் மாதிரி தான் வரும். இதில் வந்து கிழங்கு எதுவுமே இல்லை. ஸோ இது வந்து நம்ம அடீனியம். அடீனியமில் இப்போ வந்து நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு சிங்கிள் ஸ்டிக் மாதிரி தான் நிற்கிது. ஆனால் இதுலேயுமே ஒரு கொத்தில் வந்து நமக்கு வந்து நாலு பூக்கள் இருக்குது. ஸோ இதுவும் பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ இது நம்ம கார்டனில் அடிக்கடி பூக்கிற அடீனியம் தான். அப்புறமா நம்ம ஜெர்ப்ரா கொஞ்ச நாளாட்டு இதில் பூ இல்லாமல் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் வந்து சூப்பராக ஒரு பூ வந்திருக்கு. பிங்க் கலரில் பார்க்கவே அழகாக இருக்குது. ஸோ நம்ம ஆரஞ்சு கலரில் வந்து இன்னும் பூ வரல, ஆனால் செடி வந்து கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டு இருக்குது. அப்புறம் இது வந்து நம்ம வீட்டில் நிற்கக்கூடிய போகன்வில்லா தான். இந்த காகித பூ வந்து இது ஃபஸ்ட் டைம் பூக்குது. இது நம்ம வந்து கம்பு மூலமாக தான் ப்ரொபகேட் பண்ணது. ஸோ இந்த கலர் வந்து வித்தியாசமாக இருக்குது. நான் பிங்க் கலர் தான் நினச்சிருந்தேன். ஆனால் பார்த்தாக்க வந்து இந்த கலர் சூப்பராக நிற்கிது. ஸோ இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து புதுசாகவும் நிறைய பூக்கள் பூத்துருக்கு. ஸோ பார்க்க அழகாக இருக்குது. ஸோ என்ன தான் இருந்தாலும் நம்ம வீட்லேயும் ஃபஸ்ட் டைம் பூ பூக்கிறது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டுருங்க. Thank you.